கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நிறைய போதகர்கள் ஜனங்கள் கூடி வருகிற பொழுது ஒரு நற்செய்தி சொல்கிறாங்க. என்ன நற்செய்தினா, இன்றிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான காரியங்களை செய்ய போகிறார். இன்றோடு உங்களுடைய பிரச்சனைலாம் தீர்ந்தது, இன்றோடு உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்தது. இதுவரைக்கும் நீங்கள் எந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறீங்களா, இன்று கர்த்தர் சொல்லுகிறார், இது எல்லாம் மாறுகிறது, இதெல்லாம் நீங்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகாய் தீர்க்கதரிசியுடைய காலத்தில் கூட ஆகாய் தீர்க்கதரிசி பேசும் பொழுது ஒரு இடத்துல இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இன்று முதல்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அது வரைக்கும் அவங்க எப்படி தவறாக இருக்கிறாங்க. ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 5ஆம் வசனம் 7ஆம் வசனம்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வழிகளை சிந்திச்சு பாருங்கள், இதுவரைக்கும் நடந்துக்கிட்ட விதங்களை சிந்திச்சு பாருங்கள். இன்னும் ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 17ஆம் வசனமெல்லாம் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அதுவரையிலும் ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்ததற்கான சூழ்நிலையை சொல்வார். இப்போ நம்ம போதகர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கூட்டத்துக்கு நாம் போயிட்டா போதும், அவங்களுடைய ஜெப கூட்டங்களை கலந்துக்கிட்டா போதும், உடனே நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, இன்று எல்லாமே நீங்குது, இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான காரியங்களை செய்கிறார். அதே நேரத்தில் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டுட்டு நாம் உடனே ஆண்டவர் இன்னிலிருந்து நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு ஒரு பொய்யான நம்பிக்கைக்குள்ளே போகக்கூடாது. நாம் யோசித்து பார்க்க வேண்டிய என்னன்னு சொன்னால், இன்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதாக சொன்னாரே, ஏன் இன்று வரைக்கும் என்ன ஆசீர்வதிக்கலை, நேற்றைக்கு வரைக்கும் ஏன் ஆசீர்வதிக்கலை, அதை நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ நேற்று வரைக்கும் நம்மை ஆசீர்வதிக்க முடியாத ஒரு தடை இருந்திருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 59ஆம் அத்தியாயத்தினுடைய 1-2 வசனங்கள் இங்கே வாசித்து பார்க்கும் பொழுது, கேட்கக்கூடாதபடிக்கு காதும் மந்தமாக இல்லை, செய்யக்கூடாதபடிக்கு கையும் குறுகி போயிடல, உங்களுடைய பாவங்கள் எனக்கு உங்களுக்கு இடையில இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போது இன்றைக்கு நம்ம நிறைய பேர் என்ன கேட்க போகிறோம், இன்றையிலிருந்து நம்முடைய நிலைமை மாறுகிறத கேட்க விரும்புகிறோம். ஊழியக்காரர்கள் எல்லாரும் அதை சொல்கிறாங்க. ஆனால் நாம் உண்மையாக ஆசீர்வதிக்கப்பட விரும்பினால் இன்று ஆசீர்வதிக்க போகிறான்னு இந்த போதகர் சொல்கிறாரே, இன்றைக்கு வரைக்கும் ஏன் நமக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லை? அதை அறிந்து நம்ம சோதிச்சு பார்க்கணும். நம்முடைய வழிகள் சரியில்லையோ, நம்முடைய செயல்பாடுகள் சரியில்லையோ, நம்முடைய சுபாவங்கள் சரியில்லையோ, நாம் தேவனோட ஒரு நல்ல ஐக்கியத்தில் இல்லையோ, இல்லைன்னா ஆண்டவருடைய சுவிசேஷத்துக்கு நம்ம கீழ்ப்படியலையோ, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு இணைந்து வாழ வரலையோ, நமக்கு ஒரு மேன்மையான ஆவிக்குரிய தரிசனம் இல்லையோ, இந்த மாதிரி யோசித்து பார்த்து அவைகளை சரி செய்தாதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தொடர்கதையாகும். இல்லைன்னா நம்ம ஜெப கூட்டத்தில் போய் ப்ரேயர் மீட்டிங்ஸில் போயிட்டு அவங்க போதகர்கள் சொல்லுவாங்க, இன்றைக்கு ஆண்டவர் இப்படி செய்ய போகிறார், அப்படி செய்ய போகிறார். இதை அந்த நேரத்துக்கு கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு போகலாம், அது தொடர்கதை ஆகாது. எனவே இன்றிலிருந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஆண்டவர் எப்போவுமே நாளை இருந்தல்ல, இன்றிலிருந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் இன்று வரையிலும் ஆசீர்வதிக்கப்படாத நம்முடைய நிலைமையில உணரணும்.
எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 5ஆம் முதல் 25ஆம் வசனம், அதாவது உங்கள் அக்கிரமங்கள் அல்லவோ உங்களுக்கு நன்மையை வரவொட்டாது இருக்கிறது. அப்போ எது என்னுடைய வாழ்வில் ஆசீர்வாதங்களை தடுக்கிறது, தேவன் செயல்படுவதற்கு இடையூறாக இருக்கிறது, எந்த மாதிரிப்பட்ட ஒரு அணுகுமுறையினால் நான் ஆசீர்வதிக்கப்படாதவனாக இருக்கிறேன் என்பதை வேதபூர்வமாக சிந்தித்து, இதுக்கெல்லாம் தீர்க்கதரிசிகிட்ட போய் கேட்க தேவையில்லை. பைபிளை படித்தாலே உங்களுக்கு விளங்கும். கர்த்தரோடு நல்ல உறவில் இருக்கிறோமா, ரட்சிக்கப்படுமா, இதை நினைத்து நாம் மனசில் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் இன்றிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார்.